இல்லை, சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கிறேன் ரசிங்கன்னு சொல்லியிருந்தேன். சாமி ரூமில் ஏற்றின விளக்கு அந்த விண்டோ வழியாக ஆப்போசிட் விண்டோவில் வந்து ஃப்ளாஷ் ஆகுது. எவ்வளோ அழகு இல்லை அது.
சூப்பர் மஷ்ரூம் மசாலா கிரேவி பார்க்கலாம். Rotis, naan, parathas, plain rice, pulao, biryani எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி பேக்கெட்டடில் கிடைக்கிது யூஏஇயில். இது வாங்கிக்கோங்க. காலிஃப்ளவர் வாஷ் பண்ணுற மாதிரி டர்மரிக் அண்ட் சால்ட் போட்டு நல்லா வந்து ஹாட் வாட்டரில் போட்டுட்டு 5 மினிட்ஸ் கழித்து ட்ரெயின் it. இப்போ இதை நறுக்கிடலாம். அப்புறம் இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம் ஒரு வெங்காயத்தோடு. இன்னொரு ஒரு வெங்காயம், ஹாஃப் தக்காளி, கேப்சிகம் வந்து நறுக்கிக்கலாம். ஸோ கடாயில் எண்ணெய் வச்சு மசாலா சாமான்லாம் போட்டுட்டு இந்த ஹாஃப் டொமேட்டோ அண்டு கேப்சிகம், குடமிளகா அண்ட் ஆனியன் போட்டு வதக்கிட்டு அதில் வந்து இந்த பூண்டு, அப்புறம் இஞ்சி, அப்புறம் பாதி ஹாஃப் தக்காளி, ஆனியன் அரைச்சி விட்டதை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஆர் 1.5 ஸ்பூன் உங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடரை போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து மசாலா ஸ்மெல் போன உடனே இந்த வாஷ்டு ட்ரெயின்டு மஷ்ரூமை வந்து நல்லா வெந்நீரில் போட்டதை போட்டு மூடி வச்சு ஒரு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாட்ரு ஊற்றி நல்லா கொதித்து நல்லா பேக்காய் வெந்த உடனே கஸ்தூரி மேத்தி அண்ட் கொரியாண்டர் ஃப்ரெஷ் போட்டு கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. வேணா you can add பாலேடு, paneer, etcetera etcetera, but my preference will be plain mushroom, so that it will be a ideal tiffin box recipe for the little ones. Do give a try. Okay, so one day give them a healthy food, other day give them satisfying their taste buds, crave to satisfy their friends, etc. etc. That is how we have to pamper the children and bring them up with their taste and also equally balance the diet intake. So again I repeat, நான் பிஎம்ஸ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேங்க. இந்த மாதிரி ஃபார்ம் ஃப்ரெஷ் மஷ்ரூம்ஸ்னு கிடைக்கிது. My preference would be for the lunch box this white mushrooms. So இதை வாங்கி just cut them off and wash it in hot water, then bake it in hot water plus salt plus turmeric powder. மஞ்சப்பொடி, உப்பு போட்டு நல்லா வெந்நீரில் 5 நிமிஷம் 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதை அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, அரை தக்காளி, ஒரு வெங்காயம் அரைச்சிக்கோங்க. ஒரு half capsicum, half tomato, 1 ஆனியனை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கடாயில் மசாலா சாமான்லாம் போட்டுட்டு
ஆனியன், தக்காளி, கேப்சிகம் நறுக்குனதை பொடி பொடியாக நறுக்குனதை போட்டு மூடி வச்சு வதக்கிட்டு, வதங்கின காட்டியும் அரைச்ச மசாலா போட்டு ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா கொதித்த உடனே கஸ்தூரி மேத் அண்ட் கொரியாண்டர் போட்டு இறக்கிடுங்க. For the lunch box, give it along with the plain basmati rice or biryani, pulao or paratha or rotis of your choice. Do give a try. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து இந்த மஷ்ரூம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் நெய் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இந்த மசாலா சாமான் போட்டேங்க. இது கூட வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். மசாலாவுக்கு வந்து உப்பு, கரம் மசாலா, ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, பூண்டு, இஞ்சி, தக்காளி, வெங்காயம் அரைச்சது. ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ அரைச்ச இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் போட்டுடலாம். அதோட கரம் மசாலாஸையும் போட்டுடலாம். எப்போவுமே மசாலா போட்டோடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மசாலா ஸ்மெல் போயிடுச்சுங்க. ஸோ நம்ம இந்த மிக்சி சாமானை வேஸ்ட் பண்ணாமல் தேவையான தண்ணி அதில் ஊற்றி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மஷ்ரூம் போட்டு மூடி வச்சு நல்லா வெந்த உடனே கலரி விட்டுருங்க. அடியோட தலை வெந்த உடனே பார்க்கலாம். தேவையான கொத்தமல்லி தழை போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிடுங்க.
நம்ம இப்போ சூடான சுவையான Mushroom Gravy எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இதை பிரியாணியோட மிக்ஸ் பண்ணலாம். இல்லை ரைஸ், பிரியாணி ரைஸை ஊற வச்சுட்டு களைஞ்சிட்டு தேவையான தண்ணி விட்டுட்டு இந்த மிக்ஸை வந்து அதில் போட்டுட்டு அப்படியே ரைஸ் குக்கரில் வச்சு பிரியாணி பண்ணலாம். பரத்தாஸ், அப்புறம் வந்து நான், ரோட்டீஸ், பிளெயின் ரைஸ் அது கூட வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது எப்படின்னாக்கா மஷ்ரூமை வந்து நம்ம 250 கிராம்ஸ் மஷ்ரூமை அந்த மேலே இருக்கிற கொண்டையை மட்டும் எடுத்துகிட்டு 4 பீஸாக கட் பண்ணும். அரை கேப்சிகம், ஒரு தக்காளி, 2 ஆனியன், கொஞ்சம் பூண்டு, அப்புறம் ஜிஞ்சர் எல்லாம், அப்புறம் ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா, உப்பு, மசாலா சாமான்கள். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஆனியன், அதுக்கப்புறம் ஹாஃப் தக்காளி, ஹாஃப் கேப்சிகமை பெருசு பெருசாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு மசாலா சாமான் போட்டு இந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து குடமிளகா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அது நல்லா வந்து வதக்கினா காட்டியும் நம்ம வந்து அரைச்சது இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் அரைச்சது அதில் போட்டுட்டு அதுலேயே வந்து வரமிளகா பொடி, கரம் மசாலா, உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா ஸ்மெல் போன உடனே நம்ம வந்து இந்த இது கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை போட்டு நல்லா மூடி நல்லா வெந்து திரண்டு வரும்போது நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கிறோம். உங்களுக்கு கஸ்தூரி மெத் பிடிக்கும்னா நீங்கள் வந்து அதை போட்டுக்கலாம். But mushroom doesn't go well with kasuri methi. அதனால் please replace it with fresh coriander. ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி ஹெல்த்தியாக இது ஒரு one of the best lunch box recipe. இது பிரெட்டோட கூட ரொம்ப நல்லாயிருக்கும் பிடிச்ச பசங்களுக்கு. இது வரலையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.